எல்லாரும் யார் யார் என்னென்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்கன்னு பண்ணுங்க. அடுத்து சுவாதி நட்சத்திரத்தை வந்து நம்ம பார்க்க போகிறோம். யார் யார் எந்தெந்த நண்பர்கள் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க பதிவு பண்ணுங்க சாட். அடுத்தது சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம் வந்து ஒன்பது கிரகங்கள்ல யாருடைய நட்சத்திரம்? ராகு பகவானுடைய நட்சத்திரம். ஏற்கனவே ராகு பகவானுடைய நட்சத்திரம் நம்ம திருவாதிரையை பார்த்துட்டோம். அவருடைய இரண்டாவது நட்சத்திரம்னா சுவாதி வந்து இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த சுவாதியை வந்து தேன் வந்து தேன் தொடர்புடைய அனைத்தும் வந்து நம்ம சுவாதி நட்சத்திரத்துல கொண்டு வரலாம். தேன். இந்த சுவாதி நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்கள் என்ன பண்ணலாம்? அடிக்கடி தேன் எடுத்துக்கலாம். இப்போ இரவில் படுக்கும்போது ஒரு ஸ்பூன் ரெகுலராக வந்து தேன் எடுக்கக்கூடிய பழக்கத்தை வந்து நீங்கள் வச்சுக்கலாம். அதே மாதிரி இனிப்பு தயாரிக்கும் இடங்கள் எல்லாமே சுவாதி நட்சத்திரம் தான். இனிப்பு தயாரிக்கும் இடம், இந்த இனிப்பு தயாரிக்கக்கூடிய இடத்துக்கு நீங்கள் அடிக்கடி போயிட்டு வரலாம். இனிப்புகளை வந்து அடிக்கடி நீங்கள் எடுத்துக்கலாம். இது போன்ற விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி பொழுதுபோக்கு இடங்கள், இப்போ பொழுதுபோக்கு இடங்கள் என்டர்டெயின்மெண்ட் பண்ண பிளேஸுக்கெல்லாம் வந்து நீங்கள் அடிக்கடி போயிட்டு வரலாம். இப்படி போயிட்டு வரும்பொழுது இந்த நட்சத்திரம் வந்து பலமாக இயங்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி வேற என்ன சொல்லலாம் அப்படி இந்த சுவாதி நட்சத்திரத்தில் வேற என்ன சொல்லலாம்? இந்த பியூட்டி பார்லரு, பியூட்டிஷியனு, இந்த அலங்கரிப்பு தொடர்பு விஷயங்கள்லாம் இருக்கு பார்த்தீங்களா? அந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து அடிக்கடி வந்து போயிட்டு வரலாம். அதே மாதிரி வாசனை பொருட்கள், வாசனை பொருட்கள் வந்து நீங்கள் அடிக்கடி வந்து பயன்படுத்தலாம். இப்போ என்ன பண்ணலாம், உடம்புல பாடியில் ஸ்ப்ரே பண்ணுறது, நல்லா ட்ரெஸ்ஸிங் செட் பண்ணி பண்ணிக்கிறது, ஒரு நல்ல ஒரு மனமான ஒரு விஷயத்தை பேசுக்கு நம்மளாம் பண்ணுறோம் இல்லையா? அந்த மாதிரி உணவில் கூட நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து நீங்கள் பயன்படுத்தும் பொழுது சுவாதி நட்சத்திரம் வந்து பலமாக எங்க இருக்கும். வழிபாட்டு முறையில் வந்து என்ன பண்ணலாம்னா, நீங்கள் லட்சுமி நரசிம்மர் வழிபாடு நீங்கள் அதிகமாக எடுக்கலாம். லட்சுமி நரசிம்மர் வழிபாடு, இந்த லட்சுமி நரசிம்மர் வழிபாடு அதிகமாக எடுக்க எடுக்க என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய நட்சத்திரம் வந்து பலப்படும். அதே மாதிரி ஆண் எருமை, இந்த ஆண் எருமைக்கு நீங்கள் உணவு கொடுக்கலாம், அல்லது வளர்ப்பவருக்கு நீங்கள் உதவலாம். அதே மாதிரி தேன் கூடு சின்னம், முக்கியமாக இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் வந்து நேயர்கள் வந்து தேன் கூட நீங்கள் கலக்கவே கூடாதுங்க. தேன் கூடு தேன் கூடு தான் வந்து சுவாதி நட்சத்திரக்கூடிய ஒரு சின்னம். இதை வந்து நீங்கள் கலைக்கவே கூடாது. இதை வந்து உங்களுக்கு ஒரு யோகத்தை தரக்கூடிய விஷயங்கள், சரிங்களா? இதெல்லாம் வந்து நீங்கள் தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணணும். குறிப்பாக அந்த நாமயோகத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து திருதி வேதிபாதம் மகேந்திர நாமயோகத்தில் பிறந்த அன்பர்கள் நீங்கள் வந்து அதே மாதிரி சோபனம் அர்சனம் சுபம் இந்த நாமயோகத்தில் பிறந்த அன்பர்கள் நீங்கள் வந்து அதிகமாக வந்து இதை பயன்படுத்தலாம். அதே மாதிரி பாலவ கரணத்தில் பிறந்த அன்பர்கள், நாகவம், இந்த இதில் பிறந்த அன்பர்களாக நீங்கள் அதிகமாக வந்து இதை வந்து பண்ணும்போது உங்களுடைய பலன் வந்து கைமேலே உண்டுங்க, ரிசல்ட் உண்டு, அதிகமாக கிடைக்க ஆரம்பிக்கும். எல்லாம் நோட் பண்ணிட்டீங்களா? நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கிறதா? சாட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த நட்சத்திரத்துக்கு நம்ம போகலாம். அடுத்த நட்சத்திர நட்சத்திரம் வந்து விசாகம். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் நம்ம உண்டான விஷயங்களை வந்து நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டே தான் பார்க்குறோம். கடைசியில் வந்து உங்களுக்கு வழிபாட்டில் நம்ம எப்படி வந்து இந்த நம்ம பலப்படுத்திக்கிறது, நம்ம எப்படி வந்து நல்ல விஷயங்களை வழிபாட்டு முறையின் மூலமாக நம்ம வந்து பயன்படுத்திக்கிறதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நிறைய ஒரு அதிசூட்சமான ரகசியங்கள்லாம் பின்னாடி நான் உங்களுக்கு ஒரு டிப்ஸ் கொடுக்க போகிறேன். தொடர்ச்சியாக பார்த்துட்டே இருங்க. அடுத்தது விசாக நட்சத்திரம். யார் யார் விசாக நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் நீங்கள் வந்து சாட் பண்ணுங்க. அடுத்து விசாக நட்சத்திரம் நம்ம பார்க்க போகலாம். இந்த விசாக நட்சத்திரம் வந்து இந்த கரு தொடர்புடைய இடங்கள் எல்லாமே விசாக நட்சத்திரத்தை வந்து சுட்டி காட்டும். கரு தொடர்புடைய இடங்கள், அதாவது செயற்கை முறையில் கருவூட்டு மையம், ஐவிஎஃப் சென்டர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரி இடங்களுக்கு நீங்கள் அடிக்கடி போயிட்டு வரலாம். அது அதில் வேலை செய்யக்கூடிய அன்பர்கள் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை வச்சுக்கலாம். உங்களுடைய ஒரு நல்ல ஒரு அதெல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுட்டா உங்களுக்கு வந்து ஒரு யோகம் வந்து என்னோட கிடைக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி குழந்தை ஸ்பெஷலிஸ்ட் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் விசாகம் தான் குழந்தை ஸ்பெஷலிஸ்ட். அதே மாதிரி நம்ம அந்த காலத்தில் மண்பானையெல்லாம் தயாரிப்பாங்க பார்த்தீங்களா, கிராமத்தெல்லாம் இன்னமும் இருக்குது ஒரு சில இடங்கள் தயாரிச்சா தயாரிச்சா இருக்காங்க. அந்த குயவன் சக்கரம், இந்த குயவன் சக்கரத்தை நம்ம அடிக்கடி கண்ணில் பார்க்கலாம். அல்லது நீங்கள் ஒரு ஸ்டிக்கராக உங்களுடைய வாகனத்தில் ஒட்டி வைக்கலாம். நீங்கள் அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய இடங்களில் வச்சுட்டு நீங்கள் அடிக்கடி வந்து பார்க்கலாம். இப்படிலாம் செய்யும் பொழுது இந்த விசாக நட்சத்திரம் வந்து அதிகமாக இயங்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி ஜூஸ் சென்டர், ஜூஸ் சென்டர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி இடத்துக்குலாம் நீங்கள் அடிக்கடி போயிட்டு வரலாம். பழச்சாறு அருந்ததுக்கு அப்படியே ரிலாக்ஸாக போயிட்டு பழச்சாறுலாம் அப்படியே போய் சாப்பிட்டு இந்த மாதிரி இடத்துக்குலாம் நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய விசாக நட்சத்திரம் வந்து பல மடங்கு அதிகமாக இயங்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி முருகன் தொடர்புடைய விஷயங்கள் எல்லாமே வந்து விசாகத்தில் தாங்க வருது. முருகன் தொடர்புடைய விஷயம் நீங்கள் என்ன செய்யலாம், முருகன் தொடர்புடைய விஷயம் திருச்செந்தூர் முருகனை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், அடிக்கடி நீங்கள் போயிட்டு வணங்கிட்டு வரணும். அப்படிலாம் நீங்கள் செய்யும் பொழுது வந்து இந்த விசாக நட்சத்திரம் பன்மடங்கு அதிகரிக்கும். அதன் வழியில் இருக்கக்கூடிய காரகங்கள்லாம் உங்களுக்கு தொடர்ச்சியாக கிடைக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி விழா மரம், விழா மரம் வந்து நீங்கள் வந்து இருக்கக்கூடிய இடங்களுக்கு நீங்கள் போயிட்டு வரலாம். அதே மாதிரி வந்து விலங்குல பெண் புலி, நான் எங்கேயா பெண் புலியை வளர்க்க முடியுமா? வளர்க்க சொல்லலை உங்களை. பெண் புலி இப்போ ஜூவில் இருக்குது, அந்த மாதிரி இடங்களுக்கு போயிட்டு நீங்கள் பெண் புலிக்கு உணவு கொடுக்கலாம். அல்லது வந்து அவரோட வளர்ப்பவர்கிட்ட என்ன பண்ணலாம், ஐயா என்னால் முடிஞ்சதை வந்து நான் இந்த பணம் கொடுங்க, அதுக்கு உணவு இதை வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உதவி செய்யலாம். பார்த்தா இது வரைக்கும் நம்ம விசாக நட்சத்திரம் வந்து கண்டினியூவாக பார்த்துட்டு இருக்கிறோம். எல்லாம் நோட் பண்ணியாச்சிங்களா? அடுத்து நாம யோகத்தின் அடிப்படையில் என்னங்க ஐயா அது சொல்லுங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது அதிகண்டம் வஜ்ரம் சுப்பிரம், அதிகண்டம் வஜ்ரம் சுப்பிரம், சூலம் வரியான் வைதிருதி. அதிகண்டம் வஜ்ரம் சுப்பிரம் சூலம் வரியான் வைதிருதி. குறிப்பா நான் இதுல பிறந்திருக்கக்கூடிய அன்பர்கள் நான் சொன்ன விஷயங்களா அடிக்கடி பயன்படுத்திட்டு வாங்க, நிச்சயமாக உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அதே மாதிரி கர்ணத்தின் அடிப்படையில நம்ம பார்க்கலாம். கர்ணத்தின் அடிப்படையில சதுஸ்பாதம், யார் யார் சதுஸ்பாத கர்ணத்தில் பிறந்திருக்கக்கூடிய அன்பர்கள்லாம் நீங்க வந்து சார்ட் பண்ணுங்க. இந்த சதுஸ்பாத கர்ணத்தில் பிறந்த அன்பர்களும் சரி, இந்த அதிகண்டம் வஜ்ரம் சுப்பிரம் சூலம் வரியான் வைதிருதி சதுஸ்பாதம் இதுல பிறந்திருக்கக்கூடிய அன்பர்களை நான் சொன்ன விஷயங்கள்லாம் நீங்க அடிக்கடி இந்த கருத்தொடர்புடைய இடங்களுக்கு போயிட்டு வர்றது, குழந்தை ஸ்பெஷலிஸ்ட் கூட இடங்களுக்கு போயிட்டு வர்றது, அதுல ஒர்க் பண்ணக்கூடிய நண்பர்களிடம் வந்து நீங்க வந்து ஒரு நல்ல உறவு வைத்திருப்பது, அதாவது ஒரு நல்ல ஒரு பல உங்களுடைய நிறை குறைகள்லாம் அவங்க கிட்ட ஷேர் பண்ணலாம். அதே மாதிரி இந்த குயவன் சார்ந்த சக்கரம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் வந்து நீங்க அடிக்கடி கண்ணில் பார்க்கும்படி ஒரு ஸ்டிக்கராக கூட நீங்கள் ஒட்டி வைக்கலாம். ஜூஸ் சென்டரு, முருகன் தொடர்புடைய விஷயங்கள், திருச்செந்தூர் முருகனுடைய வழிபாடெல்லாம் நீங்கள் வந்து அதிகமாக எடுக்கணும். எடுக்கும் பொழுது இந்த விசாக நட்சத்திரத்துக்கு உண்டான காரகங்கள் வந்து கிடைச்சி உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இது வரைக்கும் நம்ம விசாக நட்சத்திரம் வரைக்கும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அடுத்த நட்சத்திரத்துக்கு நம்ம போகலாம். அடுத்த நட்சத்திரம் வந்து அனுசம்.